அப்பயே நான் சொன்னேன், நீ மேடையில் பேசக்கூடிய ஆற்றல் இருக்குது, திருமுறைகளை பரப்புவதற்கு தகுந்த தகுதி இருக்குது உனக்கு, அதனால் அந்த பணிகளை நீ என்று உற்சாகம் கொடுத்தேன். அது இன்று உயர்த்தி இருக்கு. அந்த உற்சாகம் தாழ்வுபடலை, உயர்த்தி இருக்கு. நம்மெல்லாம் புராணங்கள், இது பெரிய புராணத்தை ரசித்து ரசித்து மகிழ்ந்தவங்க அவங்க. இப்போ மாணிக்கவாசகருடைய பாடலை கேட்டு மகிழ்ந்தோம், அவருடைய வாழ்க்கை வரலாற்றை கேட்டு மகிழ்வோமாக.
சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். இந்த நாள் நன்னாள், பொன்னாள், இனிய நாள். பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்றது அப்பர் பெருமானுடைய அருள் வாக்கு. இன்னைக்கு காலையிலிருந்து நீங்கள் இறைவனோட புகழை நம்ம எல்லாரும் சேர்ந்து, அதான் சங்கம வழிபாடுங்கிறது, எல்லாரும் சேர்ந்து இந்த திருவாசகம் அதான் என்ன சொல்லியிருக்காங்க, திருவாசகம் என்னும் தேன் அப்படின்னு இருக்கார். தேன்னா இனிக்காதான். தேன் ஏதாவது வாயில் சொன்னால் இனிக்குமா? இனிக்காது. அதை நம்ம உணரணும். உணரணும்னா சுவைக்கணும். அப்படிதான் இப்போ திருவாசகத்தை எல்லாரும் இப்போ பாடி எங்கே பார்த்தாலும் முற்றோதல் நடக்குது. அந்த அளவுக்கு திருவாசகம், திருன்னா சிவபெருமான் தான். திருன்னா என்னது? சிவபெருமான் தான். வாசகம்னா அவர்கிட்ட போய் சொன்ன வாசகம். திருவாசகம் வேற ஒன்றும் இல்லை, சிவபெருமான்கிட்ட, திருவான சிவபெருமான்கிட்ட போய் வாசகமான மணிவாசகர் போய் போய் சொன்னது தான். இறுதியில் அவரே கேட்டு எழுதிக்கிட்டார். அதை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த திருவாசகத்துக்கு ஏனைய திருமுறைகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு என்ன இருக்குது அப்படின்னா, ஏனைய திருமுறைகள் எல்லாருமே அருளாளர்கள் தான். 27 ஆசிரியர்கள் இருக்காங்க. 27 பேருமே அருளாளர்கள். 27 பேருமே எல்லாமே செய்யக்கூடிய வல்லவர்கள் தான். ஆனால் இந்த திருவாசகத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஒரு சிறப்பு? திருவாசகத்துக்கு ஒருவார், ஒரு வாசகத்துக்கும் ஒருவார்ன்றாங்க. அவங்களும் எல்லா வழிபாட்டையும் சொல்கிறாங்க, எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. நால்வர் மக்கள்ல மூவர் முதலிகளும் அப்புறம் நம்ம திருமுறை ஆசிரியர்கள் 27 பேருமே எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம திருவாசகத்தில் மட்டும்தான் அனுபவத்தை சொல்கிறார். எத்தனை இடங்கள்ல அனுபவத்தை சொல்கிறாரு? என்னை நான் என்பது அறியேன், பகல் இரவாவதும் அறியேன், நான் யாருன்றதே எனக்கு தெரியல, இரவா பகலான்னு தெரியல. அப்ப எந்த நிலையில இருக்காரு? அந்த அருள் அனுபவத்தை, அனுபூதி, அனுபூதின்னா அனுபவிச்சு சொல்ல முடியாது, சொல்றது அது எல்லாராலையும் சொல்ல முடியாது. நான் வந்து தினம் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னால் அருள் அனுபவம் சொல்ல முடியுமான்னா முடியாது, ஏன்னா அனுபவம் இல்லை. ஆனால் மாணிக்கவாசகருக்கு அனுபவம் உண்டு. அதனால அந்த அனுபவத்தை சொல்றார். என்னை நான் என்பது அறியேன், பகல் இரவாவதும் அறியேன், மனவாசகம் கடந்தான். ஏன் வாக்கு மனமெல்லாம் கடந்தவர் தான் சிவபெருமான். இப்போ நம்ம வந்து அவரை எளிதாக பேசுகிறோம், ஆனால் வாக்கு மனம் ரெண்டையும் கடந்தவர். வாக்குனாலேயும் அவரை சொல்ல முடியாது. ஏன்னா அளவைகள் 3 சொல்லியிருக்காங்க நமக்கு.
Bluetooth mode.
3 அளவைகளாலையும் சொல்ல முடியாது. காண்டல் அளவை, கருதல் அளவை, உரை அளவைன்னு 3 அளவைகள் சொல்கிறாங்க நமக்கு. அதில் காண்டல் அளவை நம்மளால் இறைவனை கண்டு சொல்ல முடியுமா? முடியாது. கருதல் அளவை, அனுமானம், இப்படிதான் இருப்பார் சாமி அப்படின்றது அது நம்மளால கருதல் அளவை அதுலையும் சொல்ல முடியாது, அனுமானத்தினாலையும். உரை அளவை இந்த இப்போ நம்ம சொல்கிறோம், இதுவும் சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் கடந்தவர், அப்பாற்பட்டவர். இந்த 3 அளவைகளுக்கும் கடந்து அப்பாற்பட்டவர் தான் சாமி. ஆனால் நம்ம சொல்கிறோம். இப்போ ஜெயக்கிலார் சொன்னார்ல, என்னால் சொல்ல முடியுமா, என்னோட ஒரு நாவுனால சொல்ல முடியுமா, அப்படி சொல்லி சொல்லி சொல்லிட்டார். அதுபோல் நாமளும் சொல்லணும். சாமியோட அன்னைக்கு மாணிக்க வாசகருடைய அந்த குருபூசை திருநாளில் அவரை பற்றி நம்ம சொல்லணும், சிந்திக்கணும், பேசணும், நினைக்கணும் அப்படிங்கிறதுனால நாமளும் சொல்கிறோம். அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, பெரியவங்கெல்லாம், அதை நாமளும் சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த திருவாசகத்தை எந்த நிலையிலேருந்து பாடியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து நம்ம எல்லாம் பார்க்குறோம், எல்லாரும் போனோம் திருவாதவூருக்கு. திருவாதவூரில் தான் அவருடைய அவதாரம். அவருடைய தாய் தந்தையோட பேரு சம்புபாதாசிரியர் சிவஞானவதி. திருவாதவூரில் அவதாரம் பண்ணவர் சிவவேதியர் குலத்தில். அவர் வந்து எதுக்காக போறார்? அமைச்சராக இருக்கார். பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியனுக்கு முதலமைச்சராக இருக்கார். முதலமைச்சராக இருந்தாலும் பல நூல்களை கற்று உணர்ந்தவர். இப்போ நம்ம 63ல நிறைய பேர் நூல் அறிஞர்கள் நிறைய இருக்காங்க, நிறைய கற்று அறிந்தவங்க. மாற்று சமயத்துக்கெல்லாம் போய் அங்கே இருக்க சமயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே உள்ள சித்தாந்தங்களை எல்லாம் கற்றுக்கிட்டு அதையெல்லாம் விட சிறந்தது எதுன்னா சைவ சமயம்தான் அப்படின்னு திரும்பி வந்திருக்காங்க. அது மாதிரி சாக்கிய நாயனார் சாக்கிய சமயத்துக்கெல்லாம் போய் அங்கே உள்ள எல்லா இதையும் கற்றுக்குறாங்க. ஒன்றை மட்டுமே அவங்க வந்து சைவ சமயத்தை மட்டும் கற்றுக்கிட்டு இதுவே சிறந்ததுன்னு சொல்லலை. மற்ற எல்லா சமயங்களையும் போய் அதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து நுணுகி கற்று அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க சைவ சமயமே சிறந்தது.
அதுபோல் நாவுக்கரசரும் போனார். போயிட்டு வந்தாரா சமணத்துக்கு? அவர் எல்லாத்தையும் கற்று தெரிந்துதான் சைவம் தான் அப்படின்னு வந்தார். அவங்கெல்லாம் முடிந்த முடிவு. சைவ சித்தாந்தம்னாலே அதான். சைவம்னா சிவ தொடர்புடைய, சிவ சம்பந்தமுடைய முடிந்த முடிவு இதுதான். சிவம்தான் முழு முதல் பரம்பொருள் அப்படிங்கிறத நம்ம உணரணும் அப்படிங்கிறத நம்ம சைவ சித்தாந்த கோட்பாடு. அதை உணர்ந்தவர்கள் தான் நம்ம அருளாளர்கள், ஞானிகள், நம்மளுடைய 63 நாயன்மார்கள், திருமுறை ஆசிரியர்கள், நம்மளுடைய நால்வர் பெருமக்கள், சித்தாந்த நால்வர், அகச்சந்தானம் புறச்சந்தானம் அப்படி எல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் உணர்ந்தவங்க நம்மளுக்கு உணர்த்துறாங்க. இதுல இருந்து இந்த பக்குவப்பட்டு ஆன்மாக்கள் எல்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. திருவாசகத்தை அவர் எந்த நிலையிலிருந்து நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா, அரிமர்த்த பாண்டியனுக்கு முதலமைச்சராக இருக்கார். பாண்டிய மன்னன் வந்து இவருடைய பெருமைகளை கேள்விப்பட்டு அவரே அமைச்சராக வலிய கூப்பிட்டு கொடுக்குறார். தென்னவன் பிரமராயன் அப்படிங்கிற ஒரு பட்டமும் கொடுத்து அவரை வந்து முதலமைச்சராக வைத்திருக்காரு. அப்ப அரபு நாட்டிலிருந்து குதிரைகள் வந்திருக்கு திருப்பெருந்துறை, அதுக்கு பக்கத்துல மீமிசல்னு ஒரு இடம், அங்கதான் வந்து குதிரைகள் வந்திருக்கு. அப்ப வந்து இவர் என்ன செய்யறாரு, மன்னர் வந்து அரிமர்த்தன பாண்டியன் குதிரைகள் வாங்க சொல்லி அனுப்புறார். முதலமைச்சர் அழைத்து பொண்ணு பொருள் வேண்டியதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் குதிரை வாங்க போங்க அப்படின்னு அனுப்புறார். அப்படி எங்க இருந்து போறாரு? மதுரையிலிருந்து போறார். அவர் அமைச்சராக இருந்தாலும் அவருக்கு ஆன்மீக தேடல் வந்து அதிகமா இருந்திருக்கு. குரு மூலமா தான் நம்ம இறைவனை அடைய முடியும்னு அவருக்கு தெரியுது. அதனால ஒரு நல்ல குருவை வந்து தேடிக்கிட்டே இருந்திருக்காரு. அவர் வந்து தேடிக்கிட்டே இருந்திருக்காரு, நல்ல குரு வரணும், குரு மூலமா தான் நமக்கு குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, சங்கம வழிபாடு அப்படின்னு போகும். அதனால குருவை தேடிக்கிட்டே இருக்கும் பொழுது இவர் இந்த பணிக்கு அனுப்புறாரு, குதிரை வாங்க. அப்ப போய் என்ன பண்றாரு, அங்கயற்கண்ணியுடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய திருக்கோயில்ல போய் அங்கையர்கண்ணி அம்மையாரையும் ஆலவாய் சொக்கநாதனையும் வழிபட்டு திருநீர் வாங்கி இட்டு கொண்டு அவர் எங்க போறாருன்னா குதிரை வாங்க போறார். அப்படி போகும் பொழுது என்ன செய்யறார் சாமி, கைலாயத்திலிருந்து வந்து திருப்பெருந்துறையில ஒரு குருந்த மரம், குருந்த மரம்னா குரு வந்து இருந்த மரம், குருந்த மரம். இப்பெல்லாம் நம்ம போனோம் திருப்பெருந்துறைக்கு, அங்க வச்சிருக்காங்கல்ல பின்னாடி கோயிலுக்கு பின்பக்கம், அங்க வந்து எழுந்தருளி இருக்கார். இவர் குதிரை வாங்க வர்றார். அப்ப வந்து அந்த நாம ஒளி, ஓம் சிவாய நம்ம எல்லாரும் அந்த இதுல அப்படியே மூழ்கி இருக்காங்க. அதுதான் வந்து சிவயோகம், சிவயோகத்துல இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து வெளி சிந்தனைகளே சுத்தமா இருக்காது, ஒரே சிவ சிந்தனை மட்டும் இருக்கும். அந்த நாமத்துல மட்டும் மனதை செலுத்தி அப்படியே இருப்பாங்க, மற்றதெல்லாம் இருக்காது அவங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவர் பார்க்குறாரு, இவர் ஏற்கனவே குருநாதர் தான் நமக்கு உபதேசம் பண்ணாதான் நம்ம இறைவன் அடைய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இவர் தேடல் இருந்திருக்கு. அப்படியே பார்க்குறாரு, இவர் பார்க்குறாரு. அப்படியே பார்த்தோன்னே என்ன பண்றாரு, நேர வந்து குருநாதரோட அந்த திருவடிகள்ல விழுந்துடுறாரு. அவர் என்ன பண்றாரு, இப்போ குருநாதர் வந்தோடனே முதல்ல என்ன செய்வாருன்னா, முதல்ல பார்ப்பார்.
பார்க்குறாரு அப்படின்னா என்ன ஆகுது?
ஸ்பரிச தீட்சை, நயன தீட்சை.
நயன தீட்சை. பார்த்த உடனே குருநாதர் வந்து இப்படி பார்க்குறாரு. இப்ப இவர் இருக்காரு, அப்பா நமக்கெல்லாம் குருநாதராகவும் இருக்காரு, தந்தையாராக இருக்காரு, வழிகாட்டியா இருக்காரு, எல்லாமா இருக்காரு.
பார்த்தாருன்னா நயன தீட்சை. ஐயா
இப்ப என்ன பண்றாரு? பார்க்குறாரு. பார்த்த உடனே நமக்கு என்ன ஆகுதுன்னா நயன தீட்கை ஆகுது. நம்மளோட வினையெல்லாம் கழியுது. குருநாதரை நம்ம பார்க்கறது அதுதான், வினை கழியும்.
வேணக்கலியம்.
குருநாதரை எப்பெல்லாம் நம்ம போய் பார்க்குறோமோ அவர் நம்மளை பார்க்குறாரோ வினை கழியும். அதுக்காக தான் குருநாதரை அடிக்கடி போய் பார்க்கணும் அப்படிங்கிறது. அப்படியே பார்த்தார், நயன தீட்கை ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணாரு? உபதேசம் பண்றாரு. அப்ப வாசக தீட்கை, உபதேச தீட்கை ஆயிடுச்சு. திரும்ப என்ன பண்றாரு? திருநீர் இட்டு விடுறாரு. அது என்ன ஆகுது? ஸ்பரிச தீட்சை.
ஸ்பரிச தீட்சை.
திரும்ப என்ன செய்யறாரு? திருவடியை எடுத்து தலையில வைக்கிறார்.
திருவடி தீட்சை.
4 விதமான தீக்கைகளும் அந்த நேரத்துல அவருக்கு நடக்குது.
அந்நேரமே கிடைச்சிருச்சு.
யாருக்கு?
மாணிக்கவாசகர்.
மாணிக்கவாசகருக்கு. யார் வந்து குருவா வர்றா?
சிவபெருமானே குருவா.
சிவபெருமானே வந்து குருவா வந்து ஆட்கொள்றார். அதை தான் நிறைய இடங்கள்ல சொல்றார். நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி சொல்றார்ல, இதை என் பொருட்டு நிலத்துக்கே வந்துட்டியப்பா நீ. எத்தனை தத்துவங்களை கடந்து வந்திருக்காரு? 36 தத்துவங்களை கடந்து நில தத்துவத்துக்கு வந்திருக்காரு சாமி. யார் ஆட்கொள்றதுக்கு? மாணிக்கவாசகர் ஆட்கொள்றதுக்கு. அப்ப எப்பேற்பட்ட பக்குவத்துல அவர் இருந்திருக்காரு மாணிக்கவாசகர். அந்த தனக்கு கிடைத்த அந்த அனுபவம், நமச்சிவாய வாழ்க அப்படின்னு அவருக்கு வந்து அந்த உபதேசம் வாங்கின உடனே அந்த உபதேசத்தை தான் தன்னோட வச்சுக்க கூடாது. தனக்கு கிடைத்த ஒரு அருள் அனுபவத்தை மக்களுக்கு சொல்லணும். அப்பதான் உலக ஆன்மாக்கள் உலக மக்கள்லாம் உய்வு பெற முடியும். இப்ப அப்ப சொல்லிட்டு போய் தான் இன்னைக்கு எல்லாம் உட்காந்து நமச்சிவாய வாழ்க நம்ம எல்லாம் பாடுறோம். அப்ப நம்மளுக்கு பயன்படணும். ஞானிகள்லாம் அப்படிதான், யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு இருந்தாங்க.
சரி.
அதுபோல என்ன செய்தாரு? தனக்கு கிடைத்த அனுபவத்தை நமச்சிவாய வாழ்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா ஒரு குரு மூலமா ஒரு உபதேசம் வாங்கணும்னா 12 ஆண்டுகள் வந்து தவ வாழ்க்கை மேற்கொண்டாதான் குரு வந்து உபதேசம் பண்ணுவாராம். அப்ப சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ணியிருக்காங்க. அவரோட தேரோட்டி ஆதித்யனுக்கு உபதேசம் பண்ணலையாம். நானும் அவருக்கு தானே காலமெல்லாம் தேரோட்டுறேன், எனக்கு உபதேசம் பண்ணக்கூடாதா அப்படின்னு. அப்படி இருந்த ஒரு சூழலை நம்ம நால்வர் பெருமக்களும் திருமுறை ஆசிரியர்களும் நமக்கு எப்படி கொடுத்தாங்க? எளிமையா கொடுத்துட்டு போயிட்டாங்க. நமச்சிவாய வாழ்க சொல்லுங்க எல்லாரும் அப்படின்னு கொடுத்துட்டாங்களா? அஞ்செழுத்து அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே, அஞ்செழுத்து சொல்லுங்க எல்லாமே நடக்கும், வினை கழியும். எளிமையா அவங்கள வந்து பயமுறுத்தலை. உங்களுக்கு வந்து வினை இருக்கு, இதெல்லாம் நீங்க கழிக்கணும், நீங்க இந்த துன்பம் இருக்கு, அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஆனா எளிமையா ஞானசம்பந்தர்லாம் சொல்வாரு, தொல்வினை தீர்தல் எளிதாமேன்வார்.
எளிதாமே.
எதுக்கு என்ன எளிது? நீங்க மந்திரத்தை ஓதுங்க, திருமுறைகளை பாடுங்க, சொல்றார்ல, அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துனர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. உங்களுடைய வினை இருக்குல்ல, அது எளிமையா தீர்ந்துடும். திருமுறைகளை ஓதுங்க. அதுதான் இந்த நம்ம நால்வர் பெருமக்களும் நமக்கு கொடுத்த நெறி. அதான் நம்ம மற்றவங்கெல்லாம் வந்து தோடுடைய செவியன் பாடினாரு, இவர் வந்து கூற்றாயினவாறு பாடினாரு, அவர் பித்தா பாடினாரு. ஆனா நம்ம மாணிக்கவாசகர் என்ன செய்தார்னா மந்திர உபதேசத்தை ஆன்மாக்களுக்கு கொடுத்தார். தான் பெற்ற மந்திரத்தை எல்லாரும் அனுபவிக்கணும், எல்லாரும் சிவத்தை அடையணும் அப்படின்றதுனால நமச்சிவாய வாழ்க அப்படின்னு கொடுத்தார். அந்த மற்ற திருமுறைகளை எல்லாம் விட ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய ஒரே நூல் வந்து திருவாசகம் தான். அதுல சிவபுராணத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. சிவபுராணம் வந்து நம்மளுக்கு என்னது? சிவபுராணம் தான் நமக்கு தேசிய கீதம் மாதிரி வச்சிருக்கணும். அடியார்களுக்கு, சைவ சமயத்தை சேர்ந்தவங்களுக்கு திருநீரு, உருதுராக்கம், நமச்சிவாய இது மூன்று வந்து நமக்கு மிகப்பெரிய சாதனம். அது போலதான் இந்த சிவபுராணமும். சிவபுராணம் தெரியாதவங்களே இருக்கக்கூடாது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு வந்து சொல்லணும், தினம் சொல்லணும். அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஏனைய பதிகங்களுக்கெல்லாம் 51 பதிகத்துல 50 பதிகத்துக்கு ஏனைய மற்ற அருளாளர்கள் தான் தலைப்பு கொடுத்தாங்க. சிவபுராணத்துக்கு ஒண்ணுக்கு மட்டும் யாரு தலைப்பு கொடுத்தா? மாணிக்கவாசகரே கொடுத்தாரு. சிவபுராணம் தன்னை சொன்னாரா? அவரே தலைப்பு கொடுத்தது அந்த சிவபுராணத்துக்கு. சிவனது அனாதியான பழமையான முறைமை. அவர் என்ன செய்யறாரு, அவரோட அருட்செயல்கள் பெற்று அந்த உபதேசத்தை என்ன செய்தாருன்னா உலக ஆன்மாக்களுக்கு, உலக மக்களுக்கு கொடுத்தார். நம்மளோட பணி என்ன செய்யணும்? அதை விடாம ஓதணும். அதான் இப்ப மன்னர் என்ன செய்தாரு? குதிரை வாங்க தானே பணம் கொடுத்து விட்டாரு, பொண்ணும் பொருளும் கொடுத்து விட்டாருல. இவர் உபதேசம் வாங்கினோன்னே என்ன பண்ணாரு? என்னை நான் என்பது அறியேன், பகல் இரவாவதும் அறியேன், நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார் அப்படின்னாரா. அவர் என்ன பண்ணாரு? அங்க கோயில் கட்டுறார் திருப்பெருந்துறையில. தன்னை ஆட்கொண்ட குருநாதருக்கு கோயில் கட்டி இருக்காரு. மன்னர் என்ன பண்றாரு? இன்னும் குதிரைகள் வரலையே, குதிரை வாங்க போனவர் அப்படின்னு ஒற்றரை விட்டு பார்க்கும் பொழுது அவர் கோயில் கட்டுறாருன்னு தெரிஞ்சு போச்சு மன்னனுக்கு. அப்ப மன்னன் என்ன பண்றாரு? ஒற்றரை விட்டு கேட்டு வர சொல்றாரு, குதிரைகள்லாம் எப்ப வரும் அப்படின்னு. உடனே அப்பதான் இவர் வந்து இந்த நிலைக்கு வர்றாரு.
நம்ம குதிரை வாங்க வந்திருக்கோம், மன்னர் நம்மளை அனுப்பியிருக்காரு. அது வரைக்கும் அந்த சிந்தனைகள்லாம் அவர்கிட்ட இல்லை. அப்புறம் என்ன பண்றாருன்னா சாமிகிட்ட போய் கேட்கிறாரு, மன்னன் இப்படி கேட்டிருக்காரே, நான் என்ன சொல்ல அப்படின்னா, ஆவணி மூலத்தன்னைக்கு குதிரைகள் வரும்னு சொல்லி அனுப்பு அப்படின்ட்டாரு. அதே போல இவர் ஆவணி மூலத்தன்னைக்கு குதிரைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப ஆவணி மூலத்தன்னைக்கு குதிரைகள் வரலைன்னா என்ன பண்ணுவான் மன்னன்? சிறையில் அடைச்சிருவான். இவர் என்ன செய்யறாரு, சாமி நீ அங்க போ, மதுரைக்கு ஆலவாய்க்கு போ அப்படின்ட்டாரு. இவர் வந்துட்டாரு. குதிரைகள் வரல. உடனே என்ன பண்ணா மன்னன் வந்து இவரை தூக்கி சிறையில போட்டுறான். அப்ப என்ன பண்றாரு சாமி, என்ன பண்றாருன்னா, நான் காட்டுல இருக்கக்கூடிய நரிகளை எல்லாம் பரிகளாக்கி, அதான் அந்த பாடல்ல மாணிக்கவாசகரோட வரலாறு வந்து நமக்கு நிறைய அவர் பாடல்களே பதிவு பண்ணியிருக்கார். நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து சொல்றாருல. அப்ப என்ன, காட்டுல இருக்க நரிகளை எல்லாம் பரிகளாக மாற்றி இவர் வேதப்பரியில வர்றார், குதிரை சேவகனா வர்றார். அது நிறைய இடங்கள்ல சொல்றார், குதிரை சேவகனாக வந்ததை பதிவு பண்றார். நரிகளெல்லாம் பரிகளாக மாற்றி இவர் வேதப்பரியில ஏறி வந்து அரிமர்த்தன பாண்டியன் கிட்ட ஒப்படைக்கிறார். குதிரைகளை எப்படி ஒப்படைக்கிறாருன்னா, குதிரைகளை வந்து முன்னாடி நடக்க வைக்கணும். குதிரைகள்லாம் ஒரு போர் நடக்குது அப்படின்னா எப்படி போகும்? முன்னேறி போகணும்.
அணிவகுப்பு
ஒரு சமயத்துல என்ன வரணும்? பின்னோக்கி வரணும். அந்த மாதிரியெல்லாம் அவர் நடக்க வச்சு என்ன பண்றாரு, அந்த கயிறு கொடுக்கறதுன்னு ஒரு வழக்கம் இருக்கு.
செக் பண்ணார்.
அந்த கயிறை கொடுத்து வைக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, ஒரு முத்து மாலையை கொடுக்குறாரு. அவர் தன்னோட அந்த தண்டுல வாங்கி போடுறாரு. அப்ப மன்னன் பாக்குறாரு, இது அவங்க நாட்டோட வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மாணிக்கவாசகரும் அப்ப அந்த இடத்துல இருக்காரு. இவர் தான் சேவகனா வந்திருக்காருன்னு தெரியாது. ஆனா இவர் தான் சேவகனா வர்றாரு, குதிரை சேவகனா. அப்புறம் என்ன பண்றாருன்னா, இந்த நைட்ல வந்து என்ன ஆகுது, இரவுல காட்டுல இருக்கக்கூடிய அந்த நரிகளை தானே பரிகளா மாத்திருக்காரு. திரும்ப அந்த பரிகள்லாம் என்ன பண்ணுதுன்னா நரிகளாக மாறி ஏற்கனவே அங்க இருந்த நரிகளையும் கடித்து மதுரை மாநகர் முழுவதும் ஊழையிட்டு போயிருச்சு திரும்ப காட்டுக்கு. அப்போ என்ன பண்றாங்கன்னா, மாணிக்கவாசகரை வந்து திரும்ப தண்டிக்கிறாங்க. வைகை ஆத்து மணல்ல நிக்க வச்சு தண்டனை கொடுக்குறாங்க. அப்ப எப்பவுமே ஒரு ஞானிகளுக்கு வந்து துன்பம் நேர்ந்தா இயற்கை வந்து அதை பொறுக்காது, அடுத்து வருது. அப்ப என்ன பண்றாங்க, அரசன் வந்து அரிமர்த்தன பாண்டியன் ஒரு பறை அறிவித்து ஒரு செய்தி கொடுக்குறாரு மக்களுக்கு, மதுரை மக்களுக்கு. என்ன செய்தி கொடுக்குறாருன்னா, வீட்டுக்கு ஒருத்தர் வந்து கரை அடைக்கணும். ஏன்னா கரை அடைக்கலைன்னா என்ன பண்ணும், வைகை ஆத்துல இருந்து வெளில வந்து ஊரை அழிச்சிரும். அதனால ஒவ்வொருத்தருக்கும் அளந்து போட்டிருக்காங்க. அவங்கவுங்களுக்கு அளந்ததை அவங்கவுங்க ஆள் வச்சு அடைக்கணும், இல்லைன்னா அவங்களே போய் அடைக்கணும்.
அப்ப என்ன பண்றாங்க, வந்தின்னு ஒரு பாட்டி, 80 வயது, 80 வயதுனாலே 1000 பிறை கண்டவர்கள்னு அர்த்தம். 80 வயது வரைக்கும் அப்பாலாம் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் 1000 பிறை கண்டவர்கள். அவங்ககிட்ட நம்ம பார்க்கறது, ஆசீர்வாதம் வாங்குறதே மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அப்படி அந்த பாட்டி வந்து 1000 பிறை கண்டவங்க, வந்தி அப்படின்னு பேரு. குழந்தைகள் இல்லை, கணவன் இல்லை, பிட்டு விற்கிறதான் தொழில். பிட்டை விற்கும் பொழுது எப்படி விற்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து வியாபாரம் பண்றவங்க எப்படி பண்ணணுங்கிறது. அஞ்சலத்தை சொல்லி தான் அரிசியை ஊற போடும் பாட்டி, அஞ்சலத்தை சொல்லி தான் இடிக்கும், அஞ்சலத்தை சொல்லி தான் வேக வைக்கும், அஞ்சலத்தை சொல்லி தான் விற்கும். இப்படிதான் அந்த பாட்டி பண்ணிட்டு இருக்கு. இப்ப மன்னனோட அறிவிப்பு பாட்டியோட காதுல கேட்டுருச்சு, வந்தி பாட்டியோட காதுல. அப்ப என்ன பண்றது, தன்னாலவோ 80 வயதுக்கு மேல ஆயிடுச்சு, போய் மண்ணை சமந்து அடைக்க முடியாது. கூலிக்கு ஆள் வச்சு அடைக்கலாம்னா பொருளாதார வசதி கிடையாது. சொக்கநாதா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு உடனே சொக்கநாதர் தான் கூப்பிட்ட உடனே வரக்கூடியவர்.
Line in. Radio mode. Bluetooth mode.
கூப்பிட்ட உடனே என்ன பண்றாரு சொக்கநாதர், மண்வெட்டியோட வந்துட்டார். ஆமா, நாமெல்லாம் கூப்பிடுறது இல்ல, கூப்பிடணும். கூப்பிட்டா கண்டிப்பா வருவார்.
Bluetooth mode.
கூப்பிடல நாமெல்லாம். பாட்டி கூப்பிட்டுச்சு, உடனே வந்துட்டார். வந்து என்ன பண்றாரு, பாட்டி முன்னாடி மண்வெட்டியோட நிக்கிறார். பாட்டி நிமிர்ந்து பார்த்துச்சு, மண்வெட்டியோட ஒரு அழுக்கு இதை துண்டு இடுப்புல கட்டிக்கிட்டு நிக்கிறார். அப்ப சொல்லுச்சு, அப்பா என்னால வந்து மண்ணை சமக்கவும் முடியாது, கூலி கொடுக்க முடியாது. சரி பாட்டி பரவாயில்ல, நீ வந்து பணமா கொடுத்தாலும் நான் ஏதாவது உணவுப் பொருள் வாங்கி தானே சாப்பிடணும், பரவாயில்ல பொருளாவே கொடு, புட்டே கொடு அப்படின்னோடனே பாட்டி என்ன சொல்லுச்சு, சரி உதிர்ந்த பிட்டுகளை எல்லாம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுச்சு. சரி பாட்டி எல்லா புட்டும் உதிர்ந்துரும், கவலைப்படாத, இப்போதைக்கு கொஞ்சம் புட்டு கொடு, சாப்பிட்டுட்டு நான் போய் வைகை ஆத்தங்கரையில போய் கரை அடைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்ப புட்டு வாங்கி துண்டு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு என்ன பண்றாரு, வைகை ஆத்தங்கரைக்கு போறாரு. வைகை ஆற்றங்கரை என்ன பண்றாரு, கூடை கொண்டு போயிருக்காருல்ல, அந்த கூடையில மணலை வந்து நிறைய அள்ளுறாரு. ஐயோ நிறைய அள்ளிட்டோம், சமக்க முடியாது, கொஞ்சம் குறைங்க குறைச்சாரு. திரும்ப ரொம்ப குறைச்சிட்டோமே, திரும்ப இப்படி பண்ணிட்டு கொஞ்சம் பாட்டெல்லாம் பாடி ஆடிட்டு இந்த கூடையை தலைக்கு வச்சு படுத்துட்டாரு. அதான் ஒரு திருவிளையாடல். இந்த திருவிளையாடல் புராணத்துல 4 படலம் வருது நமக்கு மாணிக்கவாசகருக்கு. அப்ப பொழுது சாய்ந்தது. மாலை நேரம் வந்தோடனே அரிமர்த்தன பாண்டியன் அந்த வைகை ஆத்தங்கரையில வர்றாரு. யாரெல்லாம் கரையை அடைச்சிருக்காங்க, எந்த கரையெல்லாம் உயர்ந்திருக்குன்னு பாக்குறாரு. அப்படி பார்க்கும் பொழுது ஒரே ஒரு கரை மட்டும்தான் உயரல, எல்லா கரையும் உயர்ந்திருக்கு. யாருன்னு கேக்குறாரு. வந்தின்னு ஒரு பாட்டி, வயதான அம்மா, குழந்தை குட்டிடு, ஆனா ஆள் வச்சிருக்காங்க. வந்தாரு, நல்ல ஆடல் பாடல் போட்டு படுத்துட்டாருன்னு சொன்னாங்க. சொன்னோடனே என்ன பண்ணார் மன்னன் வந்து, பிரம்பு எடு, பிரம்ப எடுத்து என்ன பண்ணாரு, அந்த சொக்கநாதரோட முதுகுல திருமாலும் பிரம்மனும் காண முடியாத அந்த பரம்பொருள் அவரோட முதுகுல என்ன பண்ணா மன்னன் வந்து ஒரே ஓங்கி அடிச்சான்.
அந்த அடி வந்து எல்லார் முதுகுலையும் பட்டது, மன்னன் முதுகுலையும் பட்டது. அங்க இருக்க அத்தனை பேர் முதுகுல, அண்ட சராசரங்கள் அத்தனை பேருக்கும் அந்த முதுகுல பட்டது. அப்பதான் என்ன பண்ணாரு, கையில ஒரு மண்ணு வச்சிருந்தாருல ஒரு பெரம்பு கூடையில, அதை கொண்டு போய் அந்த தரையில கொட்டுனாரு. அது மற்றவங்கெல்லாம் எப்படி அடைச்சாங்களோ அந்த அளவுக்கு உயர்ந்து வந்துருச்சு. ஏன்னா செய்யாம போகக்கூடாது, அதுதான் சொன்னாரு. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனேன்னாரு. அந்த சாப்பிட்ட பிட்டுக்கு மண்ணை சுமந்து போட்டு அந்த கணக்கை நேர் பண்ணிட்டாராம். அதனாலதான் பிட்டு நேர்படுத்திட்டாரு. அந்த பிட்டுக்கு மண்ணை சுமந்து போட்டு சரி பண்ணிட்டாரு. மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தன். அவர் மட்டுமா பித்தன், எல்லாரையும் பித்தன் ஆக்கக்கூடியவர். நேராகவே வந்துட்டார் சாமி. வந்து என்ன சொல்றாரு, மன்னா உன்னுடைய பணமெல்லாம் அறவழியில வந்தது, குதிரைகள் வாங்கினா என்ன ஆகும், போர் நடக்கும், இங்கிட்டு உயிர் சேதமாகும், அங்கிட்டு உயிர் சேதமாகும், அதனால கோயில் கட்டினது உனக்கு புண்ணியம் அப்படின்னு சொன்னோடனே மாணிக்கவாசகரை விடுவிடுத்து மன்னிப்பு கேட்டு இருக்க சொல்றான் மன்னனா அமைச்சரா. அவர் என்ன சொல்றாரு, இல்லை அவ்வளோதான். அதுக்கப்புறம் கிளம்பிடுறார். கிளம்பி போய் அவர் வந்து ஒரு 7 ஊர்கள் தான் போறார். நமக்கெல்லாம் தெரியும். திருப்பெருந்துறையிலிருந்து அவர் உத்தரகோசமங்கை, திருவாரூர், சீர்காழி, திருக்கழுக்குன்றம், ஒரு 7 ஊர் தான்.
திருவாரூர், திருக்கழுக்குன்றம், திருவாரூர்,
அப்புறம் எங்கே போயிறார், தில்லைக்கு போயிடுறார்.
தில்லை பேரர்
தில்லையில் போய் இருக்கும் பொழுது அந்த நாள் தான் நேற்றைய நாள் சொல்கிறாங்க, ஆயில்ய நட்சத்திரம். அன்னைக்கு போய் இரவுல இறைவன் போய், எப்பா மணிவாசகா நீ வந்து திருவாசகம்னு பாடியிருக்கியாமே, அதெல்லாம் எனக்கு சொல்லு, நான் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல சொல்ல எழுதினாரு. அந்த நாள் வந்து ஆயில்ய நட்சத்திரம் நேற்றைய தினம். அந்த எழுதிட்டு என்ன பண்ணாரு, போய் தில்லையில பஞ்சாக்கரப்படியில வச்சுட்டாரு. மறுநாள் வந்து தில்லைவாழ் அந்தணர்கள்லாம் பார்த்து திருவாசகத்துக்கு பொருள் என்ன, அப்போ மாணிக்கவாசகர்கிட்ட கூப்பிட்டு வர சொல்றாரு பெருமான், தில்லை கூத்த பெருமான். மாணிக்கவாசகர் அழைச்சிட்டு வந்து திருவாசகத்துக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்கும்போது தில்லை கூத்தபிரான் தான் அந்த திருவாசகத்துக்கு பொருள் அப்படின்னு சொல்லி இறைவனோட இரண்டரை கலந்தார் அப்படின்னு பார்க்குறோம். அந்த நாள் தான் இந்த மக நட்சத்திரம், மாணிக்கவாசகரோட குருபூசை திருநாள்.
ஆனி மாதம்
நம்ம எப்பவுமே குருபூசை திருநாளை தான் கொண்டாடுவோம், பிறந்த நாளை கொண்டாடுற வழக்கம் இல்லை. ஏன்னா நம்ம சைவ சமயத்தில் பிறவி வேணான்னு சொல்றதுனால பிறந்த நாளை கொண்டாடுறது இல்லை. குருபூசை திருநாள் இறைவனோட திருவடியை அடைந்த திருநாள் தான் நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம இந்த அறிவார் சிவமாகிய மாணிக்கவாசகர் திருக்கோயிலில் இந்த குருபூசை திருநாளில் கலந்து கொள்வதற்கு நம்ம எல்லாம் மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கோம். ஏன்னா மாணிக்கவாசகர் கோயில் திருப்பெருந்துறையை தவிர இங்கே தான் இருக்குது, வேற எங்கேயும் இல்லை.
இங்கே தான் இருக்கு. அதுவும் தெற்க பார்த்த வாசல், நந்தி கிடையாது.
ஆமாம், திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசகர் உற்சவராக இருக்கார், இங்கே மூலவராக இருக்கார்.
மூலவர்
அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த திருக்கோயிலில் நாம் எல்லாம் கலந்துக்கிட்டவங்க எல்லாம் மிகப்பெரிய புண்ணியவான்கள்.
இந்த கோயில்
அதுக்கெல்லாம் நமக்கு குருவருளும் திருவருளும் இருக்க போய் தான் நம்ம கலந்து கொள்ள முடியுது.
பாக்கியம்.
கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எல்லாம் அல்ல காசி விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதருடைய திருவருளும் மாணிக்கவாசகருடைய குருவருளும் கிடைக்குமாறு வேண்டிக் கொண்டு நம்ம இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்கிறோம்.